ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா மெட்ராஸ் ஹைகோர்ட்டோட ப்ரீவியஸ் கொஸ்டின் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாம் முடிய கோர்ட்டுக்கு தேவையான எல்லா வீடியோவும் போட போகிறோம். மறக்காமல் நம்ம சேனலை போய் விசிட் பண்ணுங்கள். வாங்க ஃபஸ்ட்டு கொஸ்டின் பார்க்கலாம். தமிழ்நாட்டில் தற்போது எத்தனை மாவட்டங்கள் இருக்குன்னா முப்பத்தெட்டு மாவட்டங்க. சென்னை உயர் உயர்நீதிமன்ற மன்றத்தின் தற்போதைய தலைமை நீதிபதி சஞ்சீப் பானர்ஜி. தற்போது யாருன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எத்தனை மாதங்கள் இருபத்தெட்டு நாட்கள் உள்ளது? பன்னிரெண்டு பன்னிரெண்டு மாதத்துலேயுமே இருபத்தெட்டு நாட்கள் இருக்குது. அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா இருக்கிற டைம் இருந்து போச்சு, பன்னிரெண்டு மாதத்திலும் இருக்கும். மனிதன் வாழ தேவையான வாயு ஆக்சிஜனுங்க. உலகின் மிகப்பெரிய பீடபூமி எதுனா தீபெத்திய பீடபூமிங்க. கீழ்காணுவற்ற வரிசையில் வரும் எண் என்ன? நூற்றி எட்டுலேருந்து ஒன் ஒன் செவன் வரைக்கும் எவ்வளோ நம்பர் ஆட் பண்ணியிருப்பாங்க? நைன் நம்பரா. அப்புறம் ஒன் ஒன் செவன்லேருந்து ஒன் டுவெண்ட்டி சிக்ஸ் வரைக்கும் என்ன நைன் நம்பர் ஆட் பண்ணியிருப்பாங்க. அதே போல் ஒன் தேர்ட்டி ஃபைவ்லேருந்து நைன் நம்பர் ஆட் பண்ணிங்கன்னா ஒன் டபுள் ஃபோர் வருமா? அதாங்க ஆன்சர். ஈபிள் டவர் எந்த நாட்டில் உள்ளது? பிரான்ஸ் நாட்டுங்க. அடுத்து இந்தியா குடியரசுத் தலைவரின் பதவிக்காலம் எத்தனை ஆண்டுனா ஐந்து ஆண்டுகள். இந்தியாவின் கோதுமை களஞ்சியம்ங்கிறது பஞ்சாபுங்க. தமிழ்நாட்டின் நுழைவாயில் என்று அழைக்கப்படுவது தூத்துக்குடிங்க. தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் கோயம்புத்தூருங்க. குட்டி ஜப்பான் என்று அழைக்கப்படும் ஊர் சிவகாசிங்க. இந்தியா எப்போது குடியரசு நாடானது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுங்க. சுதந்திரமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுங்க. தமிழகத்துக்கும் கர்நாடகாவுக்கும் இடையே எந்த நதி சம்மந்தமான பிரச்சனை இருக்கிறது? காவிரி நதி சம்மந்தமான பிரச்சனைங்க. ஈரப்பதத்தை அதிக நாட்கள் தேக்கி வைக்கும் மண் என்ன? கரிசல் மண்ங்க. உலகின் மிகப்பெரிய கண்டம் என்னன்னா ஆசியாங்க. மின் விளக்கை கண்டுபிடித்தவர் யாருன்னா தாமஸ் ஆல்வா எடிசனுங்க. நறுமணத்தின் புகழுக்கு காரணம் என்னன்னா நரிமணத்தின் புகழுக்கு காரணம் என்னன்னா பெட்ரோலியங்க. மணிமுத்தாறு அணைக்கட்டு எந்த நதியின் குறுக்கே கட்டப்பட்டுள்ளதுன்னா தாமிரபரணிங்க. ஒரு கிலோ மாம்பழம் ரூபாய் அறுபதுன்னு கொடுத்துட்டாங்க. ஒரு கிலோ திராட்சையின் விலையும் கொடுத்துட்டாங்க. ஒரு கிலோ சாத்துக்குடியின் விலையும் கொடுத்து ஒரு நம்பர் நாலு கிலோ மாம்பழம்னா ஃபோர் இன்ட்டு சிக்ஸ் ப்ளஸ் அடுத்தது six into six into sixty eight plus seven into thirty four இது எல்லாத்தையும் ஆட் பண்ணி அது ரெண்டாயிரத்தில் மைனஸ் பண்ணிங்கன்னா வேலை முடிஞ்சிடும். மைனஸ் பண்ணிங்கன்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு வருங்க. மேக்ஸ் கொஸ்டின் உங்களுக்கு தனியாகவே சால்வ் பண்ணுறேன். ஒரு five litre plus sixty milli litre milli litre convert பண்ண சொல்லியிருக்கிறாங்க. ஃபைவ் மில்லி லிட்டரில் எவ்வளோ ஃபைவ் லிட்டரில் எவ்வளோ மில்லி லிட்டர் இருக்குங்க? ஃபைவ் இன்ட்டு தௌசண்ட் போட்டிங்கன்னா ஐயாயிரம். ஐயாயிரம் ப்ளஸ் அறுபது மில்லி லிட்டர் ஆட் பண்ணிங்கன்னா ஐயாயிரத்தி அறுபது மில்லி லிட்டர் இருக்குமா? அதாங்க ஆன்சர். ஒரு பெஞ்சில் ஆறு மாணவர்கள் உட்கார வைக்கலாம். ஆம், இரநூத்தி பத்து மாணவர்களை உட்கார வைக்க எத்தனை பெஞ்சுகள் தேவைன்னா இரநூத்தி பத்து டிவைடட் பை சிக்ஸ் போடுங்க. சிக்ஸ் போட்டிங்கன்னா உங்களுக்கு தேர்ட்டி ஃபைவ் வருதா? தேர்ட்டி ஃபைவ் தான் ஆன்சர். அதிக மக்கள் தொகை கொண்ட நாடு பட்டியல் இந்தியா எத்தனையாவது இடத்தில் உள்ளதுன்னா ரெண்டாவது இடங்க. நம் தேசிய கொடியில் உள்ள சக்கரத்தின் எத்தனை கோடுகள் இருக்குன்னா இருபத்தி நாலுங்க. நம்ம தேசிய பாடலை எழுதியவர் யாருன்னா பங்கிம் சந்திர சட்டர்ஜி. அதே போல் வந்து தேசிய கீதம் வந்து யார் எழுதுனு சொல்லி சொல்லுங்க. அடுத்தது தமிழகத்தின் நெற்களஞ்சியம்ங்கிறது தஞ்சாவூருங்க.
தமிழ்தாய் வாழ்த்து எழுதியவர் யாருன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தொலைபேசியை கண்டுபிடிச்சவர் யாருன்னா கிரகாம்பெல்ங்க. ரேடியோவை கண்டுபிடிச்சவர் யாருன்னா மார்க்கோனிங்க. அதுக்கப்புறம் விமானத்தை கண்டுபிடிச்சவர் ரைட் சகோதரர்கள். தொலைக்காட்சியை கண்டுபிடிச்சவரும் பெய்ட்டுங்க. அடுத்தது கீழ்கண்ட சூழ்நிலைகள் எந்த கூற்று மிக சரியானதுன்னு சொல்லி கேட்டுக்கிறேன். நண்பர் ஏன் அப்பொருளை எடுத்தார் என்பதும் பற்றியும் பிற பொருட்களை எடுப்பது தவறு என்பதும் குறிப்ப குறித்தும் நண்பரிடம் பேசுவேன். அதான் கரெக்டானது. ரவி என்ற சிறுவன் தன் வீட்டுக்குள்ள மாதுளை மரத்தின் உள்ள பெரும்பான்மையான பூக்களை பறித்து விட்டான். அதனால் மாதுளை பழங்கள் குறையும். ஏன்னா மாதுளை பழங்கள் நிறைய பொறிச்சிட்டாங்கன்னா அங்கே மா மாதுளை பழங்களோட எண்ணிக்கை குறையுங்களாங்க. முதல் உலக தமிழ் மாநாடு நடைபெற்ற இடம் எங்கேன்னா மலேசியாங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்க. மணிமேகலை உணர்த்தும் சமயம் என்ன சமயம்னா பௌத்த சமயங்க. ஏற்றத்தாழ்வற்ற டேஸ் அமைய வேண்டும், சமூகம் சமுதாயம் அமைய வேண்டும் தானேங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்க. மயிலுக்கு போர்வை தந்த மன்னன் யாருங்க? பேகனுங்க. அதே போல் பாரி என்ன பண்ணாருன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்திய என்ற இதழை தொடங்கியவர் யாருன்னா பாரதியாருங்க. பாரதிதாசனுக்கு அவர் அவர் பெற்றோர் இட்ட பெயர் என்னன்னா கனக சுப்ரத்தினங்க. தமிழ்தாய் வாழ்த்தை எழுதியவர் யாருன்னா சுந்தரம் பிள்ளைங்க. கட்டவிழ்த்து பிரித்து எழுதுக. கட்டு கூட்டல் அவிழ்த்துங்க. குதிரை வளர்க்கும் இடத்தை டேஸ் என்று அழைப்பார். குதிரை கொட்டிலுங்க. அதே போல் ஆந்தை வந்து என்னங்க அலறும். இதே போல் என்னென்ன பறவைகள் என்னென்ன பறவை என்னென்ன பண்ணுன்னு சொல்லி பார்த்துக்கோங்க. அதே போல் மரபு பெயர்கள் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வங்க. வாழை வந்து என்ன சொல்லுவீங்க? வாழை தோட்டம் சொல்லுவீங்களா? நெல்லை வந்து என்ன சொல்லுவீங்க? நெல் வயல் சொல்லுவீங்களா? சோளத்தை வந்து என்ன சொல்லுவீங்க? சோளம் வந்து கொல்லைன்னு சொல்லுவீங்க. கொய்யா வந்து தோப்பும்பீங்களா? அதே போல் கீழ்கணவற்றில் எது சரியானதுன்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. கூட்டு திராட்சை கொத்து கொத்தாக காய்த்து தொங்கிக் கொண்டு, ஏன்னா திராட்சை கொத்து கொத்தாக காய்ச்சி தொங்கித்தானே இருக்குது, அதனால் அந்த சென்டென்ஸ் கரெக்டுங்க. அடுத்தது அமுதா பூந்தோட்டம் பூக்களை பறித்தாள். அமுதா வந்து பூந்தோட்டம் பூக்களை, அது சென்டென்ஸே மீனிங் இல்லாமல் இருக்குது பாருங்க. மக்கள் மந்தை மந்தையாக சென்றன, இது கூட மீனிங் இருக்குது. அதனால் ஒன்று மூணு கூற்று சரியானதுங்க. நெல் கூட்டல் கதிர் என்பதை சேர்த்து எழுதுக, நெற்கதிர்னு சொல்லி எழுதலாமாங்க. முதுமை கூட்டல் உரை என்பதை சேர்த்து எழுத கிடைக்கிறது மூதுரைங்க. அடுத்து பாருங்க, இந்தியாவில் தேசிய மரம் எதுனா ஆலமரம். இந் இந்தியாவோட தேசிய மரம், இந்தியாவோட தேசிய த மலர்னா என்னன்னு சொல்லி தெரிஞ்சுக்கோ. அதே போல் தமிழ்நாட்டோட மலர் என்ன, அதே போல் தமிழ்நாட்டோட மரம் என்ன, தமிழ்நாட்டோட விலங்கு என்னன்னு சொல்லி தெரிஞ்சுக்குங்க. உலக பொதுமறைனா திருக்குறளுங்க. தமிழ்நாட்டை ஒட்டியுள்ள மாநிலங்கள் என்னென்னங்க? கேரளா, இந்த சைடு கர்நாடகா, இந்த சைடு ஆந்திராங்க. அதுக்கப்புறம் தெனாலிராமன் எந்த அரசின் அரசவையில் இருந்தார்னா கிருஷ்ணதேவராயருங்க. ஏன்னா எல்லோரும் தெனாலிராமன் கதை பார்த்துருப்பீங்க, அதனால் இந்த கொஷின் கரெக்டாக போட்டுருவீங்க. தமிழ்நாட்டின் தற்போது அகழ்வாராய்ச்சி நடக்கும் இடம் எதுனாங்க? கீழடிங்க. தமிழ்நாட்டின் மலைகளின் இளவரசி வந்து ஊட்டிங்க. அவ்வளோதாங்க வேலை முடிஞ்சது. ஓஎம்ஆர் சீட்டில் தான் ஃபில் பண்ணுறதா இருக்குது. Thank you for love and support. இதே போல் எம்ஹெச்சிசியோட ப்ரீவியஸ் கொஷின் ப்ளஸ் வீடியோஸ் எல்லாம் பார்க்கணுன்னா நம்ம பேஜை மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். இது இல்லாமல் நம்ம டிஎன்பிஎஸ்சி ஒன் இயர் பேட்சும் கொண்டு போயிருக்கிறோம். ஜாயின் பண்ண வில்லிங்னஸ் இருக்கிறீங்க, மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கிங்க. Thank you for love and support. Video எப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி.